எம்ஆர் விஜயபாஸ்கர் பேனர் வைக்கிறதுக்கும் அந்த செவுத்துல எழுதுறதுக்கும் அவர் பெரிய ஒரு ஒரு பெரிய லெவலில் நேரட்டிவ் செட் பண்ணுறார். நான் என்ன சொல்கிறேன், இவர் அமைச்சராக இருக்கிறப்ப என்னென்ன பண்ணார், என்ன பண்ணார் தெரியுங்களா? இவர் எதையுமே செய்யலை, அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணார் எம்ஆர் விஜயபாஸ்கர். இன்றைக்கி பார்த்தா என்னை பேனர் பார்க்க வைக்க விட மாட்டேங்கிறாங்க. அது மீடியாக்கள்லாம் கூட்டிகிட்டு போய் வேணும்னு, ஏங்க இந்த பேனர் எவ்வளோ நாளாக எழுதியிருக்கு பாருங்கள்.
ம், ம்.
நீங்கள் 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 பண்ண தானே இது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்க நீங்கள் அட்ராசிட்டி.
அதை எடுத்துட்டு வை. ஏன் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஒரு மாசம் வச்சிருக்கிற இருநூத்தி முந்நூறு தட்டி வச்சிருக்கேன்.
முப்பது விழாவை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காக யார் வர்றாரு? விஜய் வர்றாரு. விஜய் பாருங்களேன், பதினஞ்சு கோடிக்கான ஒரு டாக்குமெண்ட் கிடைக்குது உங்கள்கிட்ட. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நீங்கள் கணக்கே கொண்டாடல.
அந்த
கேட்டால் உழைச்ச காசுங்கிறீங்க.
ம்.
நாளைக்கு கரூருக்கு வந்து என்ன பேச போகிறீங்க சொல்லு? செந்தில் பாலாஜியை விமர்சனம் பண்ணுறதுக்காக வர்றீங்க நீங்கள். ஏன் ஒன்றும் இல்லை, முப்பது விழாவில் முதல்வர்கள் வந்து செந்தில் பாலாஜியை பாராட்டினது தாங்க முடியாமல் அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு வீடியோ, பழைய வீடியோலாம் காட்டிகிட்டு இருந்தார்.
ம்.
யார்? எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நாளைக்கு வந்து என்ன சொல்ல போகிறாரு? ஐடி இல்லைன்னா அதிக மதுவிலக்கு பிரிவு.
ம்.
பழைய விஷயம் தான், புதுசாக என்ன பேச போறீங்க நீங்கள்? எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்னைக்கு நியாயம் கேட்கறது நியாயமே இல்லாத விஷயம். காரணம், நீங்கள் எப்பயுமே நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதானே உங்களுக்கு நடக்கும். நாலரை வருஷத்துலேயும் செந்தில் பாலாஜி தரப்ப நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, இன்றைக்கி உங்களுக்கு பக்க விளைவுகள், பின் விளைவு இது நடக்குது. இதை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
சார், இப்போது அ, எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு விஜய் ஆகியோரெல்லாம் வந்து இப்போ பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து இவர் வந்து வீக்கெண்ட் பிரச்சாரம் பண்றாரு திரு விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரு விமர்சனம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ, அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்தை அவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஓவரால் நூற்றம்பது தொகுதிக்கு மேலே கவர் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல். இப்போது அவங்களுடைய பார்வைகள் எல்லாம் தற்போது இந்த வாரத்துல கரூரை நோக்கி வந்திருக்கு. கரூர் என்றாலே நமக்கு உடனே நினைவுக்கு வருவது வந்து அந்த மண்ணின் மைந்தர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஸோ ஒரு அவருடைய களப்பணி இவைகளெல்லாம் வந்து நம்ம கடந்த காலத்திலே பார்த்தோம். இந்த முப்பெரும் விழாவிலே பார்த்தோம் எந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமாக நடத்தி அது வந்து எந்த அளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்ட்டு. எல்லா எதிர்கட்சிகளும் வந்து இப்போ கரூரை நோக்கி படையெடுக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு போறாரு, அதே போல விஜய் அவர்கள் சனிக்கிழமை போல வீக்கெண்டு போறாரு, அன்புமணி ராமதாசும் ஞாயிற்றுக்கிழமை கரூர். எல்லா எதிர்கட்சியும் கரூர் பக்கம் வர்றாங்களே, என்ன நிலவரம்?
இப்போ முப்பெருவிழாவோட வெற்றி பிரம்மாண்டம், இது இதோடைய வெளிப்பாடு தான் இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே திட்டமிட்டபடி வரார், இருபத்தி அஞ்சு இருபத்தாறுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வர்ற மாதிரி தெரிகிறது இவர் தான். யார்? விஜய் தான். விஜய் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் வர்ற மாதிரி ஷெட்யூல் போட்டிருந்தார் ஆரம்பத்தில். இப்போ என்ன பண்ணிட்டாரு, இந்த சனிக்கிழமை நாமக்கல் அண்டு கரூர் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு, வர்றாரு.
ம்.
அப்படி என்ன பண்ண போகிறாங்க? விமர்சனங்கள் தான் இது, வேறு என்ன இருக்குது? எல்லாம் பல முறை சொல்லியாச்சு, ஏற்கனவே ஒரு பழமொழி இருக்குது, காய் காய்க்கிற மரம் தான் கல்லடி படும் அப்படிங்கிறது தான் அதனோட மாற்றம் தான் சொன்னேன்.
கல்லடி போடும். ம். ம். ம்.
இதில் இன்னொரு சுவாரஸ்யம் அதில் என்ன நம்ம பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதிமுக எடுத்துங்க, இவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் பேனர் வைக்கிறதுக்கும் அந்த செவுத்துல எழுதுறதுக்கும் அவர் பெரிய ஒரு ஒரு பெரிய லெவலில் நேரட்டிவ் செட் பண்ணுறார். என்னை விட மாட்டுறாங்க விட மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இவர் அமைச்சராக இருக்கிறப்ப என்னென்ன பண்ணார், என்ன பண்ணார் தெரியுங்களா?
ம்ஹ்ம்.
சாதாரண விஷயம், ஒரு செந்தில் பாலாஜி தரப்பில் ஒரு உண்ணாவிரதத்துக்கோ ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ பர்மிஷனே தரல, எதையும் தரல. ஒன்றும் இல்லை, கொரோனா மீட்டிங் நடந்து கொரோனா காலகட்டத்தில் ஒரு மீட்டிங் வைக்கிறார் கலெக்டர். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் செந்தில் பாலாஜி அரவாக்குறிச்சி எம்எல்ஏ, நீங்கள் இவர் குளித்தலை வந்து ராமர் எம்எல்ஏன்னு வச்சுங்களேன் இவர். பட் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடவே மாட்டாங்க, கூப்பிடவே மாட்டாங்க, கூப்பிடவும் இல்லை. இது சம்மந்தமாக செந்தில் பாலாஜி வந்து கலெக்டர்கிட்ட போய் யார் பண்ணது, எம்ஆர் விஜயபாஸ்கர் சொன்ன அவரால் தான் வந்து கூப்பிடாமல் போனதுக்கு காரணம் அப்போ கலெக்டராக இருந்தவர் தான் வச்சுங்களேன். கலெக்டர் வந்து ஒரு ஒரு மந்திரி சொல்லாமல் வேறு என்ன செய்ய முடியும்? இவர் எதையுமே செய்யலை, அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணார் எம்ஆர் விஜயபாஸ்கர். இன்றைக்கி பார்த்தா என்னை பேனர் பார்க்க வைக்க விட மாட்டேங்கிறாங்க. அது மீடியாக்கள்லாம் கூட்டிகிட்டு போய் வேணும்னு, ஏங்க இந்த பேனர் எவ்வளோ நாளாக எழுதியிருக்கு பாருங்கள், நீங்கள் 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 பண்ண தானே இது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்க நீங்கள் அட்ராசிட்டி.
ம். ம்.
ஏங்க ஒரு கலெக்டர் கம்ப்ளைண்ட்டே பண்ணார் செந்தில் பாலாஜி அவர்களை, என்னை மிரட்டுறாருன்னு சொல்லி.
ஓ! ஓஹோ!
பங்களாவுக்கு வந்து என்னை மிரட்டாருன்னு ஒரு அன்பழகன் ஒரு கலெக்டர் பண்ணார். இவர் போய் ஏன் சார் எங்களெல்லாம் க கூப்பிட மாட்டீங்க, நாங்கள் தானே மக்கள் பிரதிநிதின்னு போய் செந்தில் பாலாஜி அவர்கள் அரவாக்குறிச்சி எம்எல்ஏவாக இருக்க போய் கேட்குறப்போ, அப்படியா மீட்டிங் நடந்துச்சா, உங்களுக்கு யார் சொன்னான்னு கேட்ட ஒரு கலெக்டர். இதையெல்லாம் அன்னைக்கு விஜயபாஸ்கர் நினச்சி பார்த்துருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க, சும்மாவாக இருந்தீங்க? எதிர்கட்சிகள்னு செந்தில் பாலாஜின்னு ஒரு கேரக்டர் வரவே வராது, வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு நினச்சவங்க தான் நீங்கள். என்ன பண்ணீங்க? கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணிருக்கீங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறப்போ சாதாரணமாக ஜெயில் ஆனதுக்கு ஜெயிலுக்கு போனப்போ ஈடிக்கு எவ்வளோ ஒரு இன்புட்டு பண்ணது. ஒவ்வொரு வழக்குலையும் இவர் ஒரு ஆளை ரெடி பண்ணி டெல்லிக்கு பண்ணது. இன்னைக்கு வரைக்கும் சாதாரண ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போட வைக்கிறது எல்லாத்துக்கும் காரணமே எம்ஆர் விஜயபாஸ்கர் தானே.
சரி, நீங்கள் இன்றைக்கி உங்களை ஏற்றுக்க முடியல, தாண்டி குதிக்கிறீங்க.
ம்.
கூட இருந்த தொண்டர் யாருமே நிர்வாகிகள் இல்லை, நீங்கள் முக்கியமான நிர்வாகிகள் யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால் எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்றைக்கி நியாயம் கேட்கறது நியாயமே இல்லாத விஷயம். காரணம், நீங்கள் எப்பயுமே நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதானே உங்களுக்கு நடக்கும். என்ன நாலரை வருஷத்துலேயும் செந்தில் பாலாஜி தரப்ப நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, இன்றைக்கி உங்களுக்கு பக்க விளைவுகள் பின் விளைவு இது நடக்குது. இதை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும், இதை சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்படி தான் நான் சொல்கிறேன். நான் இது என்ன, நீங்கள் ஒரு கணத்தில் அரைஞ்சால் இன்னொரு கணத்தை காட்டிட்டு போகிறதுக்கு என்ன ஏசுநாதரா?
ம், ம்.
எல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கும்ல இது. இது ஒரு விஷயம். அடுத்தது, இப்போ மல்லு கட்டி முப்பது விழாவை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காக இப்போ யார் வர்றாரு? விஜய் வர்றாரு. விஜய் பாருங்களேன், நேற்று ஒரு வழக்கு நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
என்ன வழக்கு?
இடியினுடைய அந்த விவகாரம் சம்பந்தமா ஒ ஓ ம், ம்.
ஐடி ஐடி கேஸு. ஐடி நீங்கள் நீங்கள் வருமானத்தையே மறைச்சிருக்கிறீங்கன்னு உங்கள் மேலே வருமான வரித்துறை ஒரு உங்கள் மேலே என்ன சொல்கிறான் அவங்களுக்கு?
அ ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன் போட்டு.
நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் நீங்கள் ஐடி ரிட்டர்ன்ஸ் போட்டுருக்கீங்க.
ம், ம்.
என்ன காட்டுறீங்கன்னா முப்பத்தஞ்சு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவான்னு இப்போ ஐடி ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறீங்க. பட் அவன் என்ன சொல்கிறான், ஐ ஐடி வந்து உங்கள் வீட்டில் ரைடு படுக்கிறப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடிக்கான ஒரு டாக்குமெண்ட் கிடைக்கிது உங்கள்கிட்ட. அது என்னென்னா இந்த புலின்னு ஒரு படத்துக்கான ஒரு அந்த புலி அந்த பதினெட்டு கோடி அந்த பதினஞ்சு கோடிக்கான கணக்கே கொண்டாடல நீங்கள் ரெக்கார்டை.
ம், ம்.
இதில் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் நீங்கள் கணக்கே கொண்டாடல,
அந்த ஓ! ஓ!
அதில் தான் மாட்டுறீங்க நீங்கள்.
ம், ம்.
அதனால் என்ன பண்ணுறான், அதுக்கு தான் இந்த பதினஞ்சு கோடிக்கு தான் ஃபைன் போடுறான். ஒரு கோடியே ஐம்பது லட்சங்கிறத உங்கள் மேலே ஃபைன் போடுறது. யார்? ஐடி போடுது. நீங்கள் இப்போ அது எப்போ போடுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் போடுறாங்க வச்சுங்களேன். என்ன காரணம்னா நீங்கள் வந்து கணக்கு காட்டலை, மாறி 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 ஐடிக்கு வேறு மாதிரி டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுக்குறீங்க. ஐடி ஏற்றுக்காமல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பதில் தான் உங்கள் மேலே ஒரு ஃபைன் போடுது, ஒரு கோடியே ஐம்பது லட்சம் நீங்கள் கட்டணும்னு. சரி, நீங்கள் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இப்போ கோர்ட்டுக்கு போகிறீங்க, என்ன சொல்கிறீங்க?
ம்.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கான டாக்குமெண்ட்டு நான் கொடுக்கலங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் கே ஃபைன் போடுறீங்களே நியாயமானு கேட்குறீங்க. நீங்கள் கேட்டால் உழைச்ச காசுங்கிறீங்க.
ம்.
நாளைக்கு கரூருக்கு வந்து என்ன பேச போகிறீங்க சொல்லு? செந்தில் பாலாஜியை விமர்சனம் பண்ணுறதுக்காக வர்றீங்க நீங்கள்.
சென்ற வாரம் சனிக்கிழமை பேசின அந்த அந்த ஒரு வரிக்கு இப்ப இந்த இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு அ.
இந்த பாருங்க, அது அதுதாங்க நீங்கள் நீங்கள் பாருங்க, நீங்கள் ரொம்ப பேசிட்டீங்க. நீங்கள் உழைச்ச காசில் நான் வந்திருக்கிறேன்றீங்களே, ஏன் ஒன்றரை கோடி கட்டுறது?
ம், ம், ம். ம்.
உழைச்ச காசுக்கு தானே கணக்கு கேட்குறாங்க. ஐடி வந்து உழைச்ச காசுக்கு தானே கேட்குறாங்க.
ம், ம், ம்.
ஏன் அதுக்கு நீங்கள் பணத்தை கட்ட வேண்டியதானே?
ம்.
அது கட்டுறதுக்கு நீங்கள் ஏன் நீங்கள் போய் இல்லை இல்லை கட்ட முடியாதுன்னு நீங்கள் எதுக்கு போகிறீங்க, அப்பீலுக்கு போகிறீங்க? ஏற்கனவே காருக்கு வரி கட்டாமல் கொண்டாந்து மாட்டிக்கிட்டீங்க, அப்புறம் ஒரு வழி இல்லாமல் வரி கட்டினீங்க, இப்போ இது அடுத்த விஷயம்னு வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்ணுறதுக்கு மல்லு கட்டி ஒடியாறீங்களே, நீங்கள் உங்களுடைய கடந்த கால வரலாறுலாம் என்னங்கிறத பார்த்துட்டு வரணுங்கிற நான் பார்ப்போம்.
ம், ம்.
நீங்கள் என்னென்ன பேச போகிறாங்கன்னு நம்ம அது வேறு, அதுக்கப்புறம் பேசுவோம். பட் நீங்கள் நியாயப்படுத்தி நீங்கள் பேசுகிற நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரு நியாயம் கிடையாதுன்ற. நீங்கள் எம்ஆர் விஜயபாஸ்கர் நீங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், நீங்கள் அன்புமணியை கணக்கில் எடுத்துக்க முடியாது. என்ன வச்சுக்கோங்களேன்,
இல்ல, விஜய் அவர்கள் நிச்சயமா இந்த முப்பெரும் விழா நடந்தது பற்றி பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுவார் கண்டிப்பாக. ஏங்க நீங்கள் ஒன்றுமே இல்லாத மைக்கு கார்ட்லெஸ் மைக்கில் பேசுனது வந்து ஒயரை கட் பண்ணீங்கன்னு பேசுகிறாரு பேசுகிறாரு.
ம். ம். ஆமா, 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 ஆமா.
என்ன நீங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய அனுமதியின் அடிப்படையில் தான் கரண்ட்டு கட் பண்ணுறாங்க.
ம், ம்.
காரணம் என்னென்னா கட் அவுட் மேலே ஏறுறாங்க, மரத்து மேலே ஏறுறாங்க.
ஒரு விபரீதம் நடந்துடக்கூடாது.
அதனால அவங்க மாவட்ட செயலாளர் சொன்னதன் அடிப்படையில் தான் பண்ணாங்க.
ஆமா, சொன்னதனுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான்.
இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற விஜய் இங்கே வந்து என்ன சொல்ல போகிறாரு?
ம்.
வேறு ஏதாவது விமர்சனம் பண்ணுறது தானே வரப்போகிறாரு. நீ இல்லைன்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி வர வேண்டியவர் நீ கரூருக்கு வர வேண்டிய என்ன விஷயம்?
ம்.
முப்பெரு விழாவை மக்கள் மறந்துடுவாங்க. இப்பயே வந்து உடனே விமர்சனம் பண்ணால் நம்மளுக்கு வந்து வைப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதிலலாம் ஒன்றும் பெருசாக எடுபடாதுன்னு தான் என்னுடைய.
ம், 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 ம். இப்போ முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவங்களுடைய பகுதிக்குள்ளே இப்போ வர்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுடைய எதிர்வினை, திமுகவோட எதிர்வினை எப்படி இருக்கும்? இப்போ அங்க வந்து அ இப்ப இப்போ இப்ப ஏற்கனவே வந்து இப்ப எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காரு திரு எடப்பாடியார். வந்து கூட்டணியில உங்களுக்கு உடஞ்சி போச்சு, அதே போல சட்டம் ஒழுங்கு, இது மாதிரி பல இஷ்யூஸ் முன்னெடுக்கிறாங்க. இப்போ கரூர் சார்ந்து இப்போ ஒரு விஷயம் முன்னெடுக்கும் பொழுது அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதத்துல திமுக யார் இருப்பாங்க? ஏன்னா இப்போ நமக்கு நாகப்பட்டினத்துல பார்த்தோம் திரு ஆளூர் ஷானவாஸ் சொன்னார், திருவாரூர்ல பார்த்தோம் பூண்டி கலைவாணன் அவர்கள், அ, பூண்டி கலைவாணன் அவர்கள் வந்து சொன்னாரு. இப்போ கரூர்ல இப்போ ஏதேனும் வந்து தவறான ஃபால்ஸான இன்ஃபர்மேஷனோ ஏதாவது இது பதிலடி கொடுக்குவதற்கு திமுக கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக நூறு நூறு சதவீதம் பண்ணுவார், நூறு சதவீதம் செந்தில் பாலாஜி பண்ணுவார். ஏன்னா இன்னைக்கு இருக்கார், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு.
ம்.
என்ன இன்னைக்கு அவர் இருக்கிறார், ஏரியாவில் இருக்கிறாரு. இது ஸ்டாலின் முகாம் இருக்குல்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாம், அந்த முகாம்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு முகாம்கள் இன்றைக்கி நடக்குது, இங்கே நடந்து கலந்துக்கிறாரு.
ம். ம், ம், ம். ம்.
ஸோ கண்டிப்பாக அவரெல்லாம் ஓடி ஒளியறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அவர் இருப்பார், ஃபீல்டில் இருப்பார், பார்ப்பார். காரணம் இவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. ஏன் ஒன்றும் இல்லை, முப்பது விழாவில் முதல்வர்கள் வந்து செந்தில் பாலாஜியை பாராட்டினது தாங்க முடியாமல் அடுத்த நாள் ப்ரெஸ் மீட்டு வச்சு ஒரு வீடியோ, பழைய வீடியோலாம் காட்டிகிட்டு இருந்தார்.
ம்.
யார்? எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நாளைக்கு வந்து என்ன சொல்ல போகிறாரு? ஐடி இல்லைன்னா அதிக மதுவிலக்கு பிரிவு.
ம்.
பழைய விஷயந்தான், புதுசாக என்ன பேச முடியும் நீங்கள்? ஒன்றும் புதுசாக ஒன்றும் பேச போகிறது இல்லை. பழைய விஷயங்களே பேசுவீங்க. இல்லை பத்து ரூபா அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவீங்க, மதுவிலக்கு சம்மந்தமான சில விஷயங்கள் பேச போகிறீங்க. வேறு எது இடியை வச்சு எதாவது பேசுவீங்க. விமர்சனம், நீங்கள் தண்டனை உங்களுக்கு கிடச்சிரும், அவ்வளோதான், ஜெயிலுக்கு போயிருங்க. இப்படி தப்ப தாண்டி வேறு ஒன்றும் பேச முடியாது. அதனால் அதெல்லாம் நிறையா பார்த்துட்டாரு.
செந்தில் பாலாஜி.
ம். ம். ம்.
அதனால் அவர் அதெல்லாம் அதான் என்ன மூணு பேராக இருக்கட்டும், என்ன பத்து பேர் வந்தாலும் தாங்கி அவர் வந்து சமாளிப்பார்.
இது திரு எடப்பாடியாருக்கு சவாலாக இருக்கக்கூடியதும் அந்த பகுதி தான்.
ஆமாம், நூறு சதவீதம்.
ஏன்னா ஏற்கனவே அந்த இருப்பு கு-, கு-, குறைஞ்சபட்ச இருப்புலேயே வந்து செங்கோட்டையன் போ-, போன்ற தலைவர்கள் அங்கிருந்து போர்க்கொடி தூக்கி இப்போ அங்க வந்து ஈரோட்லயே கேள்விக்குறியா இருக்கு.
அந்த இல்லை அந்த பெல்ட்டில் வந்து நாலுக்கு சைபர் ஆனது அந்த இதுதான்.
ம். கரூர்ல குறிப்பா கரூர்ல வந்து ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிருக்காங்க.
நீங்கள் karur karur கொங்கு, ஆமாம் கொங்கு.
ம்.
என்ன நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கொங்கு தலைவர்னு தன்னை உருவாக்கிக்கிட்டு கொங்குத்துலேருந்து நான் தான் ஒரு முதல்வர் ஆயிருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய எல்லா ஊர் ஊராக போய் ஒரு பிரச்சாரம் பண்ண அவருக்கு எடுபடாமல் போனது கரூர் தான், கரூர் மாவட்டம் தான்.
ம். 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 ம்.
என்ன அதனால் அவர் மீண்டும் அவர் என்ன பிரச்சாரம் பண்ணாலும் பெருசாக எடுபடாதுன்னு வச்சுங்க. ஆனால் பார்ப்போம் அவங்க என்னென்ன விமர்சனம், என்ன ஒரு ஆற்றாமைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அழுது புறம்பி ஆற்றாமையோட பேசிட்டு போக போகிறாரு எடப்பாடி பழனிசாமியும் விஜயும்.
ம். ம்.
அவங்க என்ன பேசுனாங்களோ அதுக்கப்புறம் திருப்பி உட்காந்து பேசுவோம், அவங்க பேசுனதுக்கு என்னென்ன விஷயங்கள்னு தெரிஞ்சுக்குவோம், நம்ம பார்ப்போம்.
ம். நிச்சயமா சார். இந்த கரூருக்கு எதிர்கட்சிகள் இந்த வாரம் வந்து தொடர்ந்து ஒ-, ஓர் அணியில வந்து படையெடுத்திருக்கிற மாதிரி நமக்கு அது வந்து இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது.
<laughs> ஓரணியில் கரு கரூர்
ஓரணியில் நம்ம எதிர்கட்சிகள் அது வந்து கரூருக்கு வந்து இப்போ வந்திருக்கிறாங்க, வர போறாங்க, எ-, களத்துல போய் மக்களை சந்திக்க போறாங்க. எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? அப்படி ஏதேனும் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் முன்வைக்கப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழக சார்பில் யார் அவர்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என்பதுமா பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுவாங்க, அதுலலாம் மாற்றமே இல்லை.
ரொம்ப நன்றி சார், கரூரினுடைய கலை யதார்த்தத்தை எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி ஐக்கியம், நன்றி ஐக்கியம்.